ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். காவேரி கிட்ட nivin ரொம்பவுமே அழகாக பேசினாரு. விஜயை வந்து நீங்கள் ரொம்பவுமே கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது காவேரி பேசினது தான் கொஞ்சம் இரிட்டேட் பண்ணுற மாதிரி இருந்தது. குமரனோட அம்மா வந்து ஃபன் பண்ணாலும் ரொம்ப முக்கியமான நிறைய விஷயங்களை பேசிட்டாங்க. இப்போ காவேரி ரொம்ப பயப்பட்டாங்க. அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாங்க என்ன நடந்துச்சுங்கிறது நம்ம இன்றைக்கான எபிசோட் பார்த்துருப்போம். நாளைக்கான எபிசோட் சம்மந்தமாக சூப்பரான ஒரு ப்ரொமோ காட்டியிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி வீக்கெண்ட் ஃப்ரைடே எபிசோட் அப்படிங்கிறதுனால அடுத்து நம்ம ரெண்டு நாள் பேசுறது எதை பேசுறது அப்படிங்கிறதே ஒன்றுமே புரியல. ஏன்னா நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்த ஒரு ஸ்டோரி தான் இன்றைக்கான ப்ரொமோவாக காட்டியிருக்காங்க. இப்போ காவேரி சந்தேகம் வந்ததுனால மெடிக்கல் ஷாப் போகிறாங்க. அவங்க ஃப்ரெண்டு சொன்ன மாதிரி அந்த ப்ரெக்னென்சி கிட்டு கிட்டு இருக்குல்ல, அது கேட்குறாங்க. அது வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து செக் பண்ணவும் ஆரம்பிக்கிற மாதிரி பார்த்தா நமக்கு ப்ரொமோவில் காட்டியிருந்தாங்க. இப்போ பார்க்கும்போது கண்டிப்பாக அதில் வந்து அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் வரப்போகுது. வந்ததுக்கப்புறம் இந்த பயத்தோட இதை யாருக்கிட்ட சொல்லுவாங்க? ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க ஃப்ரெண்டுக்கிட்டே மறுபடியும் ஃபோன் பண்ணி சொல்லுவாங்களா, இல்லை இந்த விஷயத்தை விஜய் கிட்ட சொல்லுவாங்களா, யாருக்கிட்ட சொல்லுவாங்க அப்படிங்கிறது தான் செம பெரிய ட்விஸ்ட்டாக இருக்குது. விஜய் கிட்ட சொன்னால் ரொம்பவுமே சுவாரஸ்யமாக இருக்கும். ஏன்னா மனுஷன் ஏற்கனவே வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பார், அருந்தவாள் வேற, அடுத்து ஒரு குட்டி அருந்தவாள் வரப்போகிறாங்க அப்படிங்கிற சந்தோஷமான செய்தி வந்தால் சொல்லவா வேணும் அப்படிங்கிற மாதிரி நிறையா எதிர்பார்க்குறோம். இப்போ இன்னொரு பக்கத்து பார்த்தா காவேரி அவங்க அம்மாவுக்கு பயப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்க அம்மாவோட சம்மதம் வேணும் அப்படிங்கிற மாதிரி காட்டுறதுனால இப்போ என்ன நடக்க போகுது, அடுத்து ப்ரொமோ எப்படி வரப்போகுது, அடுத்த வாரத்துக்கான ஸ்டோரி என்னவா இருக்க போகுதுன்னு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. இல்லாட்டி காவேரி இந்த விஷயத்தெல்லாம் இப்போதைக்கு வெளியில் எதுவும் சொல்லாமல் அப்படியே மறைச்சி வச்சுக்குவாங்களா அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. ஏன்னா இப்போ இந்த விஷயத்தை வெளியில் சொல்லிட்டாங்கன்னா ஸ்டோரி அப்படியே தலைகீழ மாறிடும்ல, அதனால் வந்து இப்போ சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியும் யோசிக்க தோணுது. அவங்க வந்து வெண்ணிலாவை பற்றி எப்படி முடிவு எடுக்கிறாங்க, வெண்ணிலாவை பற்றி எப்படி முடிவு எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தேஞ்சு போன ரெக்கார்டு மாதிரி அதே தான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்காங்க. விஜய் இந்த அளவுக்கு காவேரி மேலே உயிராக இருக்கிறாரு, அதை கூடயா காவேரியால் புரிஞ்சிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி யோசிச்சாலும் இன்னொரு பக்கத்து அவங்களோட பயமும் சரிதானே அப்படிங்கிற மாதிரி அவங்க சைட்லேருந்து யோசிக்க தோணுது. அதனால் அடுத்து பார்த்தோம்னா ஒரு ரெண்டு வா மூணு வாரத்துக்கு மேலே பார்த்தோம்னா மென்டல் குரூப் யாருமே காட்டல. அதனால் இனிமேல் வெண்ணிலா அந்த பக்கத்து மென்டல் குரூப் இருக்குல்ல, அஜய், ராகினி, அன்பரசு, பசுபதி அவங்களாம் இருக்காங்கல்ல, அவங்க சம்மந்தமாக இருக்க ஏதாவது ஒரு ஸ்கிரிப்டை மூவ் பண்ணுவாங்கங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா கொஞ்சம் குளறுபடி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல் சீரியலை ஓ ஓட்டுனா தானே அடுத்து ஒரு ரெண்டு மூணு எபிசோட் ஓட்ட முடியும். அதனால் வந்து அதை கொண்டு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. எப்படி பார்த்தாலும் காவேரி இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்துருச்சுனாவே அது நமக்கு செம்ம பெரிய ஒரு ஹாப்பி நியூஸ் தான். ஆனால் இதை நம்ம விஜய் கிட்ட சொன்னால் ரொம்பவுமே சந்தோஷப்படுவார் நம்ம விஜய். பாவம் அந்த மனுஷன் ரொம்ப கவலையில் இருக்கிறாரு. இதுக்கிடையில் பார்த்தோம் அப்படின்னா மாமா மாமியோட கேரக்டரை வந்து டக்குன்னு முடிக்க மாட்டாங்க. அவங்க கண்டிப்பாக காவேரியோட ஃபேமிலியில் ஏதாவது பேசி விஜய்க்காக ஏதாவது ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்படிலாம் நிறைய ஸ்டோரி யோசிச்சு வச்சிருக்கிறதுனால நீங்கள் கோவப்படலைன்னா நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னா சாயந்தரம் ஒரு ப்ரோமோ பேசலாம், நாளைக்கும் ஒரு ரெண்டு ப்ரோமோ பேசலாம். இதெல்லாம் கேட்டதுக்கப்புறம் நாளைக்கு சாயந்தரம் பேசுகிற ப்ரோமோக்கு அப்புறம் கோவப்படுங்க. ஏன்னா ஒரே தடவை நீங்களும் திட்டுவீங்க, நானும் ஒரே தடவை உங்கள்கிட்ட திட்டு வாங்கிக்குவீங்க. நம்ம ரெண்டு பேத்துக்குள்ளார டீல் கரெக்டாக போயிடும். வெயிட் பண்ணி பாருங்கள் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.